இங்கே வருகை தந்திருக்கும் அனைத்து தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் சொந்தங்களுக்கும் ரத்த பந்தங்களுக்கும் இந்த புதுச்சேரியில கலையரங்கிலிருந்து ஒரு ஒரு நாளும் ஒரு போராட்டம், மக்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஊடுருவி இருக்கு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணுக்கு வந்து நைட்டு 3 மணிக்கு பைக்ல போயிட்டு வரும்போது ஒரு ஆள் வந்து நம்ம கத்தியை வச்சு மிரட்டியிருக்காங்கன்னு சொல்லி பயந்துட்டு ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதை வெளில சொன்னா அதை வந்து மிரட்டி அந்த பொண்ணோட குடும்பத்திலையும் மிரட்டி வீடியோ வெளில சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க. இதே மாதிரி ரீசெண்டா நம்ம ஒரு ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கும்போது சிங்கப்பூர்ல இதே மாதிரி ஒரு பொண்ணு வந்து நான் 3 மணிக்கு நான் ரோட்ல வந்து எவ்வளவு சேஃபா நடந்து போயிட்டு இருக்கேன்னு ஒரு வீடியோ போட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது தான் நம்மளுக்கு தோணும், நம்ம மாநிலமும் எப்ப நம்ம அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும், இந்த சூழ்நிலைக்கு நம்ம தான் முயற்சி செய்யணும். இப்ப நான்லாம் ஒரு தொழில இருந்து ஒரு நிம்மதியான ஒரு எந்த ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கையில இருந்து இப்ப மக்களுக்காக எந்த அளவுக்கு இறங்கி மக்களுக்காக போராடுறோமோ அந்த மாதிரி நீங்களும் கூட இருந்து சப்போர்ட் பண்ணி நீங்களும் களத்துல இறங்கி நம்ம உரிமையை நம்ம தான் மீட்டெடுக்க முடியுமே தவிர நம்மளுக்காக இன்னொருத்தவங்க யாரும் வந்து ஒரு குரல் கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி இன்னைக்கு வருகை தந்திருக்கும் திரு சிவசங்கரன் ஐயா எம்எல்ஏ அவர்களுக்கும், திரு பிரபாதேவி அவர்களுக்கும், மகளிர் தலைவர் அவர்களுக்கும், Bangaramma vice president women's wing அவர்களுக்கும், திரு அனிதா அவர்களுக்கும், திரு கிருத்திகா தேவி அவர்களுக்கும், மகளிர் சார்பாக இங்கே வருகை தந்திருக்கும் அனைவருக்கும், அப்புறம் கட்சி சார்பாக திரு பூக்கடை ரமேஷ் அவர்களுக்கும், திரு கண்ணபிரான் அவர்களுக்கும், திரு துரைசாமி அவர்களுக்கும், திரு பாபு அவர்களுக்கும், திரு பிரபாகரன் அவர்களுக்கும், திரு அயூப் அவர்களுக்கும், இங்கே வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்காக இந்த புதுச்சேரியில களை இறக்கியிருக்கோம். மகளிருக்கான முக்கியமான 6 வாக்குறுதியை கூறியிருக்கோம். அந்த இதெல்லாம் உங்க வீட்டு தேடி வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். எல்லா பேம்ப்ளெட்ஸ்லாம் நாங்கள் ஒன்று ஒன்றும் கொடுத்துட்ருக்கோம். இன்னைக்கு பொங்கல் விழா அதுவுமா இன்னைக்கு வந்து நாங்கள் பொங்கல் பரிசுக்காக இந்த காம்படிஷன்லாம் நடத்தி இன்னைக்கு இந்த சீசன் ஃபுல்லாகவே பண்ணுறோம். அதே மாதிரி நாங்கள் பொங்கலுக்கு ஒரு தமிழர் திருவிழா மாதிரி நம்ம பாரம்பரியத்தெல்லாம் கொண்டு வந்து இங்கே நம்ம உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ்லாம் இப்போ விரைவில் வழங்கப்படும். அதை மூலிமா நீங்கள் நம்ம பாரம்பரியம் கலைகள் இது எல்லாமே ஒரு திருவிழா மாதிரி பொங்கல் அன்னைக்கு நீங்கள் வந்து கலந்துக்கிட்டு அதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம்.
ஸோ இன்னைக்கு வந்து இந்த பரிசு டிஸ்ட்ரிபியூஷன் நடத்துறதுக்கு நாங்கள் தொடங்கி வைக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.